மலேசியாவில் 7332 பரம ஏழைகள், கோலாலம்பூரில் மட்டும் 1700 பேர். மலாயா புலிகளின் எண்ணிக்கை மீட்சிக்கான அறிகுறிகளை காட்டுகிறது என்றார் Nik Nazmi. கூடுதல் உத்தரவு தொடர்பில் பிரதமர் அரச துரோகம் புரிந்தாரா? எதிர்க்கட்சி தலைவரை சாடிய அரசாங்க எம்பிக்கள். மலாக்கா சிம்பாங் அம்பாட் அலோர்காஜா ஸ்ரீ மூகாம்பிகை ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம். பினாங்கு தைப்பூசத்தில் லைனர்ஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் குழுவின் தண்ணீர் பந்தல். டத்தோஸ்ரீ நஜீப் ராசாக்கின் வீட்டுக்காவல் உத்தரவு சர்ச்சையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அரச துரோகம் புரிந்திருப்பதாக கூறுவது கண்டிக்கத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ அம்சா ஜைனுடின் முன்வைத்துள்ள அக்குற்றச்சாட்டு அடிப்படையற்றது மட்டுமல்ல, தீய நோக்கத்தை கொண்டது என அரசாங்க ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவான BBC சாடியது. நஜீப்பின் வீட்டுக்காவல் தொடர்பில் அப்போதைய மாமன்னர் கூடுதல் உத்தரவு வெளியிட்டது உண்மைதான். ஆனால் அது தம்மிடம் ஒப்படைக்கப்படவில்லை. மாறாக தேசிய சட்டத்துறை தலைவரிடமே ஒப்படைக்கப்பட்டது. அதற்கும் பிரதமர் என்ற முறையில் தமக்கும் சம்பந்தமில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளார். இருந்தபோதிலும் மக்கள் மனதில் நஞ்சை விதைக்கும் நோக்கில் அவ்விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் உண்மையை திரித்து கூறுகின்றன. பிரதமர் அரச துரோகம் இழைத்து விட்டார் என்றும், எனவே முதலீட்டாளர்கள் நாட்டுக்குள் நுழைய மாட்டார்கள் என்றும் கூறுவதெல்லாம் அடிப்படையற்ற வீண் பேச்சே. முதலீட்டாளர்களின் முடிவு பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் அவர்களுக்கு தோதுவான கொள்கைகளை சார்ந்தே இருக்கும். அம்சா கூறிக்கொள்வது போல் நடைமுறைக்கு புறம்பான அரசியல் அவதூறுகளால் அல்ல என BBC இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியது. எதிர்க்கட்சி தலைவரின் பொறுப்பற்ற செயல் அரசாங்கத்துக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையிலான உறவை பாதிக்கும், அனைத்துலக அளவில் நாட்டின் நற்பெயருக்கும் களங்கம் கற்பிக்கும். பிரதமராக இருக்கும் காலத்தில் டத்தோஸ்ரீ அன்வார் மலாய் ஆட்சியாளர்களுக்கு உரிய மரியாதையை வழங்கி வந்துள்ளார், தொடர்ந்து வழங்கி வருகிறார். எனவே மக்களை உசுப்பேற்றி வெறுப்பு அரசியலை விதைக்கும் எதிர்க்கட்சியினரின் முயற்சியை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என BBC கேட்டுக்கொண்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
டிசம்பர் 31 நிலவரப்படி நாட்டில் மொத்தம் 1793 குடும்பங்களில் 7332 பேர் மிகவும் வறுமையில் வாடுவதாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறியுள்ளார். தேசிய வறுமை தரவுத்தளமான இகாசேவின் புள்ளி விவரப்படி ஆக அதிகமாக கோலாலம்பூரில் 1737 பேரை கொண்ட 507 குடும்பங்கள் வறுமையில் வாடுகின்றன.
இது நவம்பரில் கோலாலம்பூரில் பதிவான 474 குடும்பங்களுடன் ஒப்பிடுகையில் சற்று அதிகமாகும். இருப்பினும் நாடு முழுவதும் மிகவும் வறுமையில் வாடும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 2191 இருந்து குறைந்துள்ளது. இரண்டாவது இடத்தில் கடா உள்ளது. அங்கு மொத்தம் 1227 பேர் மிகவும் வறுமையில் வாடுகின்றனர். அடுத்தடுத்த இடங்களில் ஜொஹோரில் 910 பேரும், சிலாங்கூரில் 784 பேரும், தெலங்கானாவில் 735 பேரும் வறுமையில் வாடுகின்றனர். எனினும் மலாக்கா, நெகிரி செம்பிலான், பெர்லிஸ் மற்றும் புத்ராஜெயாவில் மிகவும் வறுமையில் வாடும் குடும்பங்கள் எதுவும் இல்லை என டாக்டர் ஜலிஹா கூறினார். இ-காசே தரவு தொடர்ந்து புதுப்பிக்கப்படுவதாக மக்களவைக்கு வழங்கிய எழுத்துப்பூர்வ பதிலில் அவர் கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
மலேசியாவில் அழிந்து வரும் ஆபத்தை எதிர்நோக்கியிருந்த மலாயா புலிகளின் எண்ணிக்கை நாடு முழுவதிலும் மீட்சிக்கான சாதகமான அறிகுறிகளை காட்டுவதாக இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் Nik Nazmi Nik Ahmad தெரிவித்திருக்கிறார். மலாயா புலிகளின் அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்பு தரவு இன்னமும் நிலுவையில் இருந்தாலும் அவற்றின் எண்ணிக்கையில் முன்னேற்றம் இருப்பதாக தொடக்க கட்ட கண்டுபிடிப்புகள் காட்டுவதாக அவர் கூறினார். ஆக கடைசியாக மலாயா புலிகள் தொடர்பாக நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் நாடு முழுவதிலும் 150க்கும் குறைவான புலிகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. புலிகளின் மொத்த எண்ணிக்கை குறித்த அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பின் உறுதிப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையை பெறுவதற்கு நாங்கள் காத்திருப்போம். ஆனால் தொடக்க கட்ட தரவுகளின் அடிப்படையில் ஆக்கப்பூர்வமான முன்னேற்றங்கள் இருப்பது தெரிய வருவதாக Nik Nazmi கூறினார். அமைச்சு நிலையிலான ஆசியான் தலைவர் பதவி விழாவை தொடக்கி வைத்த பின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டபோது நஸ்மி இத்தகவலை வெளியிட்டார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு லைனர்ஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் குழுவினர் பினாங்கு பால தண்டாயுதபாணி கோவில் ஜாலான் உத்தமாவில் 7வது ஆண்டாக தண்ணீர் பந்தலை அமைக்க உள்ளனர். லைனர்ஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மலேசியா விளையாட்டுத் துறையில் முறையாக பதிவு செய்யப்பட்டு கடந்த 17 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் போல இவ்வருடமும் பந்தலில் பக்தர்களுக்கு பானங்கள் மற்றும் அன்னதானம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குழுவின் தலைவர் விஜயமாணிக்கம் தெரிவித்தார்.
வருகின்ற தைப்பூச திருநாளை முன்னிட்டு பினாங்கு மாநிலத்தில் எங்கள் குழு 7வது ஆண்டாக தண்ணீர் பந்தலை அமைக்க உள்ளோம். பிப்ரவரி 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் எங்கள் தண்ணீர் பந்தலில் மக்களுக்கு அன்னதானமும் குளிர்பானமும் வழங்க உள்ளோம்.
தைப்பூச திருநாளுக்கு வருகின்ற பக்த கோடிகளும் மற்றும் பொதுமக்களும் எங்கள் தண்ணீர் பந்தலுக்கு வருகை தந்து இதனை பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் நம்ம பந்தலுக்கு வர சில முக்கிய பிரமுகர்களுக்கு நம்ம மாலை மரியாதையும் அணிவித்து சிறப்பிக்க உள்ளோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
தைப்பூசத்திற்கு முன்தினம் பிப்ரவரி 10 மற்றும் தைப்பூச தினமான பிப்ரவரி 11 ஆகிய நாட்களில் பக்தர்களுக்கு பானங்கள் மற்றும் உணவு வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் பந்தலுக்கு வருகை தரும் முக்கிய பிரமுகர்களுக்கு சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட உள்ளதாகவும் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் தங்களது பந்தல் வசதியினை பயன்படுத்தி பயனடையலாம் என்றும் இக்குழுவினர் தெரிவித்தனர். மலாக்கா சிம்பங் அம்பாட் அலோர்காஜா ஸ்ரீ மூகாம்பிகை ஆலயத்தின் இரண்டாவது கும்பாபிஷேகம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 2ஆம் தேதி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாவது திருப்பணி வேலைகளுடன் புதிய ராஜகோபுரம் அமைத்து திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு கலந்து கொண்டனர். காலை மணி 9:20 முதல் காலை 10 மணி வரை நூதன ராஜகோபுரம், பிரதான திரிதல சுந்தர விமான கலசம் மற்றும் பரிவார ஆலய ஸ்தூபி கலசங்கள் ஏக காலத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ மூகாம்பிகைக்கும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றன. மலாக்கா சுப்பிரமணியர் திரௌபதி அம்மன் ஆலயத்தின் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ PD Sivachariyar Shanmugam, Sri Mookambigai ஆலயத்தின் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ஜெகன் குருக்கள் ஆகியோரின் தலைமையில் சுமார் 30 குருமார்கள் இந்த கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பாக நடத்தினர். இந்த நிகழ்வில் மலாக்கா முதலமைச்சரின் பிரதிநிதியாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ VP Shanmugam, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிறப்பு இந்திய அதிகாரி சண்முகம் மூக்கன், நெகிரி செம்பிலான் ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன், கோத்தாமலாக்கா நாடாளுமன்ற உறுப்பினர் கோ போய் தியோங், ஓம்ஸ் தியாகராஜன், பாத்தே ஏர் நிறுவனத்தைச் சேர்ந்த டத்தோ சந்திரன் ராமமூர்த்தி, டத்தோ பெரியசாமி உட்பட பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மகேஸ்வர பூஜைக்கு பின் ஆலயத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.